சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக காசாவை இஸ்ரேலுக்கு தாரை வார்க்கும் ட்ரம்ப், அரபு நாடுகளுக்கு ஏற்பட போகும் சிக்கல், ஒரு குப்பை குவியலாக காணப்படும் காசாவின் ரஃபா நகரம் அதிர்ச்சியில் மக்கள், தொடரும் ரஷ்ய எரிவாயு விநியோக பிரச்சினை மறுமுகத்தை காட்டும் போலந்து, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் காசாவில் நடத்தி வந்த கொடூரங்கள் பதினைந்து மாத கால நீடிப்புக்கு பிறகு போர் நிறுத்த ஒப்பந்தம் மூலம் முடிவுக்கு வந்துள்ளது. பலஸ்தீனிய மக்கள் இப்போதுதான் பயமற்ற இரவுகளை கடக்கின்றனர் என தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி ஹமாஸ் அமைப்பினர் தங்களிடம் உள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவித்து வருகின்றனர். அதற்கு ஈடாக பலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்து வருகிறது. இந்நிலையில் போர் நிறுத்தத்தினை அடுத்து இடம்பெயர்ந்த மக்கள் தங்களது பகுதிகளுக்கு திரும்பி வருகிறார்கள். எல்லையை திறந்த பின் வடக்கு காசாவுக்குள் நெட்சாரிம் பாதை வழியாக லட்சக்கணக்கான மக்கள் நேற்று முதல் செல்ல தொடங்கியுள்ளனர். இதற்கிடையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ள கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்பின் கருத்து தொடர்பில் பல விமர்சனங்களும் எழுந்து வருகின்றன. காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கு ஜோர்டான், எகிப்து மற்றும் பிற அரபு நாடுகள் புகலிடம் வழங்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள காசாவை முழுவதுமாக சுத்தம் செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். சில தினங்களுக்கு முன்னர் தனது விமான பயணம் ஒன்றின் போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காசா இப்போது ஒரு பாதிக்கப்பட்ட இடமாகவே உள்ளது. கிட்டத்தட்ட எல்லாமே இடிக்கப்பட்டுள்ளன. மக்கள் அங்கே இறந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அங்கிருந்து வெளியேறும் பதினைந்து லட்சம் மக்களின் எதிர்காலம் குறித்து யோசிக்க வேண்டும். காசாவை நாம் முழுவதுமாக சுத்தம் செய்ய வேண்டும். அதுதான் ஒரே வழி. அங்கே அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது. அங்கிருந்து அவர்கள் வெளியேறுவதே சரியாக இருக்கும். எனவே நான் சில அரபு நாடுகளுடன் இணைந்து அவர்களுக்கு வேறு இடத்தில் வீடுகளை அமைத்து தர வேண்டும். அங்கு அவர்கள் நிம்மதியாக வாழலாம் என்று ட்ரம்ப் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். பலஸ்தீனிய அகதிகளை ஜோர்டான் இப்போதே ஏற்று வருகிறது. கூடுதலாக இன்னும் அவர்கள் காசா அகதிகளை ஏற்க வேண்டும். இது தொடர்பாக ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா மற்றும் எகிப்து அதிபர் அப்தெல் ஃபத்தா எல் சிசியுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனால் சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி ட்ரம்ப் மறைமுகமாக காசாவை காலி செய்து இஸ்ரேலிடம் கொடுக்க உள்ளாரா என்ற கேள்வியும் பலரிடையே எழுந்துள்ளது. ஏற்கனவே அமெரிக்காவுடன் செய்த ஒப்பந்தங்களின்படி தொள்ளாயிரத்தி ஏழு கிலோ எடையுள்ள வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு அனுப்ப ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். காசா மீதான போரில் இஸ்ரேல் கட்டுப்பாடுகளை மீறியதால் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் இந்த வெடிகுண்டுகளை அனுப்பாமல் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதலினால் தரைமட்டமாகியுள்ள காசா நகரில் தற்போது மக்கள் மீண்டும் தங்களது இருப்பிடங்களுக்கு சென்று வருகின்றனர். இந்நிலையில் காசாவின் ரஃபா நகரம் ஒரு குப்பை குவியல் என மேஜர் தெரிவித்துள்ளார். காசாவின் தெற்கு நகரமான ரஃபாவின் மேஜர் அகமது அல் சவுஃபி அல் ஜசீரா அரபியில் வைத்து அளித்த பேட்டியில் தனது நகரத்தின் நிலைமையை விவரித்துள்ளார். போருக்கு முன்னர் உற்பத்தி, வர்த்தக உறவுகள் மற்றும் பரபரப்பான சந்தைகளுக்கு பெயர் பெற்ற ரஃபா தற்போது ஒரு குப்பை குவியலாக மாறிவிட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கடந்த மே மாதம் இஸ்ரேலிய இராணுவ படையெடுப்புக்கு முன்னதாக வெளியேறிய பிறகு மீண்டும் முதல் முறையாக ரஃபா நகரை பார்த்தபோது என் இதயம் மூழ்கியது என தெரிவித்துள்ளார். அல் சவுஃபியின் கூற்றுப்படி ரஃபா நகரில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளன. எண்பது சதவீத வீடுகள், எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான நகராட்சி கட்டடங்கள், பாதிக்கும் மேற்பட்ட நீர் கிணறுகள் அழிக்கப்பட்டன. எழுபது சதவீத கழிவுநீர் வசதிகள் சேதமடைந்தன. இருநூற்றி தொன்னூற்றி ஒரு கிலோமீட்டர் சாலை அழிக்கப்பட்டது. எண்பத்தி ஒரு மசூதிகள், நான்கு பள்ளிகள், நான்கு மருத்துவமனைகள் மற்றும் ஒன்பது மருத்துவ மையங்கள் அழிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் மற்றும் பசுமை இல்லங்கள் அழிக்கப்பட்டன. இந்த அழிவு இராணுவ ரீதியாக நியாயப்படுத்தப்படவில்லை, ஆனால் ரஃபா மற்றும் அதன் குடியிருப்பாளர்களுக்கு எதிரான பழிவாங்கும் செயலாக தெரிகிறது என்று அல் சவுஃபி கூறினார். இதற்கிடையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள துல்கரேமில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல் குறித்து பலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் தகவல் அளித்துள்ளது. குறித்த தாக்குதலானது இரண்டாவது நாளாக தொடர்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சகத்தின் கூற்றுப்படி இஸ்ரேலிய படைகள் நேற்றிரவு துல்கரேம் அகதிகள் முகாமில் துப்பாக்கி முனையில் குடும்பங்களை தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றினர் என கூறப்படுகிறது. இது மாத்திரமின்றி கூடுதலாக இஸ்ரேலிய படைகள் ஆம்புலன்ஸ்களை அப்பகுதியில் தங்கள் கடமைகளை செய்ய விடாமல் தடுத்தன. அமைச்சகத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கை இதை பற்றி உறுதிப்படுத்தியது. இந்த குற்றங்கள் மற்றும் மீறல்கள் இஸ்ரேலிய அரசாங்கம் காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான அதன் குற்றங்களை திட்டமிட்ட மற்றும் வேண்டுமென்றே பிரதிபலிப்பதை வெளிப்படையாக காட்டுகிறது. மேலும் சர்வதேச சட்டம் மற்றும் ஜெனீவா உடன்படிக்கைகளை அப்பட்டமாக மீறி மேற்கு கரையில் அதன் மிருகத்தனமான தாக்குதல்களை விரிவுபடுத்துகிறது என்று அமைச்சகம் கூறியது. பலஸ்தீனியர்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் அவசரமாக செயல்பட வேண்டும் என்று அது அழைப்பு விடுத்துள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர டொனால்ட் ட்ரம்ப் உடனான பேச்சுவார்த்தையில் என்ன நடந்தாலும் ரஷ்யாவுக்கு நல்லது என நம்புவதாக ரஷ்ய ஊடகவியலாளர் ஆண்ட்ரி மால்ஹின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் நீடித்து வரும் நிலையில் இதனை முடிவுக்கு கொண்டுவர புடினுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானது. ரஷ்ய ஊடகவியலாளர் ஆண்ட்ரி மால்ஹின் இதுகுறித்து பேசுகையில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளின் தலைவர்களும் விரைவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்பதை தெரிவித்துள்ளார். மேலும் இது பற்றி அவர் கூறுகையில், உலக அரங்கில் ரஷ்யா ஒரு பெரிய சக்தி என்பதை காட்ட அமெரிக்காவுடனான எந்தவொரு உரையாடலையும் புடின் பயன்படுத்துவார். இந்த பேச்சுவார்த்தைகள் எதற்கு வழிவகுக்கும் என்று புடின் எதிர்பார்க்கவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. இவ்வாறான நிலைமையில் எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அது ரஷ்யாவுக்கு நல்லது என்று அவர் உறுதியாக நம்புகிறார். முன்னணியில் விடயங்கள் நன்றாக நடக்கின்றன. ரஷ்ய எதிரியான உக்ரைன் மெதுவாக ஆனால் நிச்சயமாக பின்வாங்குகிறார். கிரெம்ளினில் தனிப்பட்ட நிலை வலுவாக உள்ளது. தடைகள் மற்றும் நம்ப முடியாத இராணுவ செலவுகள் இருந்த போதிலும் ரஷ்ய பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மாதம் ரூபாய் இரண்டு லட்சம் என ஆசை காட்டி ரஷ்யாவுக்கு அழைத்து சென்று உக்ரைனுக்கு எதிரான போரில் சண்டையிட வைத்தனர் என்று இந்தியா திரும்பிய இளைஞர்கள் கண்ணீருடன் பேசியுள்ளனர். ஹமாஸ் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தினை தொடர்ந்து அடுத்து உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் நிறுத்தத்தினை கொண்டு வருவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இருப்பினும் இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படுகின்ற எதிர்மறையான கருத்துக்கள் போர் நிறுத்தத்தினை எட்டாக்கனியாக வைத்துள்ளன. இவ்வாறான நிலையில் ரஷ்யாவும் உக்ரைனும் சமாதான ஒப்பந்தத்தை எட்டினாலும் ரஷ்யாவிலிருந்து மேற்கு ஐரோப்பாவிற்கு எரிவாயு விநியோகத்தை ஒருபோதும் மீட்டெடுக்க கூடாது என்று போலந்து ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் பயன்படுத்தப்படாத நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய்களையும் அகற்றப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பிலிருந்து ஐரோப்பிய தலைவர்கள் பாடம் கற்றுக்கொள்வார்கள் என்று நம்புவதாக குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி, இந்த குழாய் வழியாக எரிவாயுவை மீண்டும் விநியோகம் செய்வதை ஒருபோதும் மீட்டெடுக்க மாட்டோம் என்ற முடிவை ஐரோப்பிய தலைவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தாவோஸில் நடந்த உலக பொருளாதார மன்றத்தில் பேசிய போலந்து ஜனாதிபதி ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகள் பலனளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரஷ்யாவுடன் வணிக தொடர்புகளை மீண்டும் முன்னெடுக்க நிறுவனங்களின் அழுத்தத்தை ஐரோப்பிய நாடுகள் எதிர்க்க வேண்டும் என்றார். ரஷ்யாவின் எரிவாயு நிறுவனமான காஸ்ப்ரோமால் கட்டப்பட்ட நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய்கள் ரஷ்யாவுக்கும் வடக்கு ஜெர்மனிக்கும் இடையில் இயங்குகின்றன. உக்ரைன் படையெடுப்பை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நோர்ட் ஸ்ட்ரீம் ஒன்று மூடப்பட்டது. ஆனால் நோர்ட் ஸ்ட்ரீம் இரண்டு இதுவரை பயன்பாட்டுக்கு கொண்டு வரவில்லை. இந்த நிலையில் நோர்ட் ஸ்ட்ரீம் மூடப்பட்டதன் பிறகு ஐரோப்பாவில் எரிவாயு விலைகள் உயர்ந்தன. மிக சமீபத்தில் ஜெர்மனியின் தீவிர வலதுசாரி ஏஎஃப்டி கட்சி மீண்டும் நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய்கள் இயக்கத்திற்கு வர வேண்டும் என கோரிக்கை வைத்தது. இவ்வாறான நிலையில் பிப்ரவரி மாத இறுதியில் பெடரல் தேர்தலை நடத்த உள்ளது ஜெர்மனி என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.